ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில இருந்து தாங்க வந்திருக்கு. அங்க ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல ஒரு இடம் இருக்காம். அந்த இடத்துக்கு நைட்டு நேரத்துல யாருமே போக மாட்டாங்களாம். அந்த இடத்துல அமானுஷ்யமான வித்தியாசமான நிறைய சவுண்டுகள்லாம் கேட்குமாம். அந்த நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த இடம் ஏன் ஹாண்டடான இடமா மாறுச்சு, அங்க என்ன நடந்துச்சுன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிவகாசியில ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல ஒரு தொழிற்சாலை ஒண்ணு இருந்திருக்குங்க. அதாவது இந்த பட்டாசு தொழிற்சாலை மாதிரி அது சின்ன ஒரு தொழிற்சாலையா இருந்திருக்கு. அந்த இடத்துல நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல திடீர்னு ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துல நிறைய பேர் அங்க உயிர் பலியும் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அங்க படுகாயம் அடைஞ்சவங்க எல்லாருமே கியூர் ஆயிட்டாங்க. நிறைய பேர் அங்க இறந்து போனாங்கல்ல, அவங்களோட உடல் மட்டும்தான் அவங்களோட உறவினர்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அதை எல்லாம் எடுத்துட்டு போய் நல்லடக்கமும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரம் வரைக்குமே அந்த தொழிற்சாலை அந்த விபத்தானது பாத்தீங்களா, அந்த இடம் பக்கம் யாருமே போகாம தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 2 வாலிபர்கள்ங்க அந்த வழியா பாத்ரூம் போகலாம், நைட் டைம்ல 7 மணிக்கு பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த நண்பர்கள் 2 பேரும் அவங்களோட ஊர்ல இருந்து மெதுவா நடந்து வர்றாங்க. நடந்து வந்தவங்க அந்த தொழிற்சாலையை பாக்குறாங்கங்க. அது வந்து ஓரளவுக்கு நல்லா இடிஞ்சு போன மாதிரி, தரமட்டமா ஆகல, ஓரளவுக்கு இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த இடத்த பாத்துக்கிட்டே இங்க வந்து இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களடா, ரொம்பவே பாவம்ல அந்த மாதிரி பேசிட்டு போயிருந்திருக்காங்க. போனதுக்கு அப்புறம் ரிட்டன் அதே வழியாதான் இவங்க வரணும். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் இவங்க அந்த வழியா வர்றாங்க. வரும்போது 2 நண்பர்களும் மொபைல் பார்த்துட்டே வந்திருக்காங்கங்க. வித்தியாசமான ஒரு சத்தம் இவங்க 2 பேத்துக்கும் கேட்டிருக்கு. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே காயம் பட்டவங்க ரொம்ப தீ காயம் பட்டா எப்படி அலறுவாங்கல்ல, கத்துவாங்கல்ல, அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. எங்கடா இந்த தொழிற்சாலை பக்கமா இந்த இடத்துல யாருமே வரமாட்டாங்களே, இங்க எங்கடா சத்தம் கேக்குதுன்னு அப்போ அந்த 2 நண்பர்களும் மொபைல் பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அதுலதான் சத்தம் வருதுன்னு நினைச்சிட்டு அந்த சத்தத்தை பெருசுப்படுத்தாம மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் ஒரு 2-3 அடி வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறமா இந்த 2 நண்பர்களும் மொபைலை ஆஃப் பண்றாங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் அந்த சத்தம் கேட்டுட்டே தான் இருந்திருக்கு. அப்போதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இவ்வளவு நேரம் அந்த சத்தம் வந்து மொபைல்ல கேட்கல, இங்க எங்கேயோ பக்கத்துலதான் அந்த சத்தம் கேக்குது அப்படின்னு. பக்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தொழிற்சாலை மட்டும்தான், அதுவும் அந்த இடிஞ்சு போன அந்த இடம் மட்டும்தான் இருக்கு. வேற எந்த ஒரு இடமுமே பக்கத்துல வேலை செய்யற மாதிரி எந்த ஒரு இடமும் கிடையாது. ஆட்கள் நடமாட்டமும் அந்த இடத்துல கிடையாது.
எங்க இருந்துடா இந்த சத்தம் கேக்குது, நமக்கு ரொம்பவே வித்தியாசமா கேக்குதுன்னு இந்த நண்பர்கள் அவங்களோட மொபைல்ல இருந்த டார்ச்சை ஆன் பண்ணிக்கிட்டு மெதுவா நடந்து போகிறாங்க. அந்த சத்தம் கேக்குற அந்த திசையை நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்கும் போதே கரெக்டா அந்த விபத்தானுச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட வந்ததும் அந்த சத்தம் எல்லாமே சுத்தமா நிசப்தம் ஆயிடுச்சுங்க. எந்த ஒரு குரலுமே கேட்கல, எந்த ஒரு அழுகுரலோ கூக்குரலோ எதுவுமே கேட்கல. என்னடா இது, இவ்வளவு நேரம் வரைக்கும் கேட்டுட்டு இருந்த அந்த சத்தம் இப்போ எங்கடா போயிருக்கும், இந்த சத்தம் நமக்கு கேட்கவே இல்லையேன்னு இவங்க அப்போதான் அந்த தொழிற்சாலை பக்கமா போனாங்க இல்லையா, அத வந்துட்டு இடிஞ்ச இடம் எப்படி இருக்குன்றத பார்க்கலான்னு ஒரு ஆர்வத்துல உள்ள போறாங்க. அந்த விபத்தானப்போ கொஞ்சம் பரபரப்போட அவங்க பார்த்திருப்பாங்க போல. இப்போ போயிட்டு எப்படியாச்சு என்னன்றதெல்லாம் நம்ம ஒரு தடவை பார்க்கலாம்டா அப்படின்ற ஒரு ஆர்வத்துலதான் உள்ள போறாங்க. போறவங்க ரெண்டு பேர்த்து கையிலுமே மொபைல் இருந்திருக்குங்க. டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு அவங்களும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே இந்த நபர் ரெண்டு பேர் போனாங்களா, அதுல ஒரு நபர் பேரு சிவா. இந்த சிவா என்ன பண்றாருன்னா சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மூலையில சின்னதா ஒரு உருவம், அதாவது நல்லா அப்படியே சாம்பலால ஆன மாதிரி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு உருவம் பாக்குறாருங்க. பார்த்தவரு இது சாம்பலா இல்ல நிழலா இல்ல அந்த விபத்துல ஆன அந்த அச்சானே இவருக்கு ஒண்ணுமே புரியாம கன்ஃபியூஸ் ஆயிருக்காரு. அந்த அந்த உருவத்தை பார்த்துட்டு சிவாவுக்கு கொஞ்சம் பயம் இருந்ததுனால அவரோட நண்பர் இருக்கார் இல்லையா, இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, அவரையும் பக்கத்துல கூப்பிடுறாரு. கத்தி கத்தி கூப்பிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல வந்து அந்த உருவத்தை பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவமானது மெதுவா எழுந்து இவங்க பக்கம் வர்ற மாதிரியும் ஒரு 3 எட்டு வைக்கிறத இவங்களும் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு நண்பர்களும் என்னடா இது உருவமா நிழலா இது என்னன்னே தெரியல, ஆனா நகர்ந்து வருதேன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் கை காலெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நடுக்கத்தோடைய இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்தை விட்டு வேக வேகமா ஓடலான்னு ஓடி இருக்காங்கங்க. இவங்க அந்த இடத்தை தாண்டிட்டாங்க. தாண்டி கொஞ்சம் தூரம் இருட்டாதான் இருக்கு. அதுக்கப்புறமா தான் லைட்டே இருக்கு. அதாவது இந்த தெருவிளக்கு இருக்குல்ல, அதுவும் இருந்திருக்கு. வேகமா ஓடுனவங்க அந்த இடத்துல போய் நின்னுட்டாங்க. தெருவிளக்குக்கு பக்கத்துல நின்றுருக்காங்க. அந்த வெளிச்சம் கொஞ்ச தூரம் வரைக்கும் தெரியும் இல்லையா, அப்போ அந்த வெளிச்சம் கூடவே இவங்களோட அந்த டார்ச் வெளிச்சம் ரெண்டுலயுமே நல்லா பாக்குறாங்கங்க. அந்த உருவம் மீண்டும் இவங்க பின்னாடியே வர்ற மாதிரி இருந்திருக்கு. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்துல மிதந்து வந்தா எப்படி இருக்கும், காத்துல பறந்து வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்திருக்குங்க. வந்ததை பார்த்த ரெண்டு நண்பர்களும் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களோட ஊரை நோக்கி.
ஊரு பக்கமாவும் போயிட்டாங்கங்க. வந்து பார்த்தா அங்க ஆட்கள்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு அப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்குங்க. அடுத்தது நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்குறாங்க. நல்லபடியா அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் நைட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, சிவா அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ஊர்லயே ஒரு பெரிய மரம் இருக்குமாங்க. அந்த மரத்தை சுத்தி நிறைய பேர் உட்கார்ந்து பேசுறது, அதுக்கப்புறம் விளையாடுறது, இந்த மாதிரி இருந்துப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லபடியா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு கெட்ட நாத்தம் ஒண்ணு நாறி இருக்குங்க. அந்த நாத்தம் ஏதோ அந்த முட்டையெல்லாம் அழுகி போனா ஒரு ஸ்மெல் அடிக்கும்ல, அதை விட ரொம்ப கொடூரமான ஒரு ஸ்மெல்லா இருந்திருக்கு. அந்த ஸ்மெல்ல வந்ததுமே அப்படி வாந்தியே வர்ற மாதிரி இருந்திருக்குமா, அந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்மெல்லா இருந்திருக்கு. அந்த ஸ்மெல்ல அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இந்த நாத்தம் எங்க இருந்துடா வந்துச்சுன்னு சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் இந்த பக்கமும் ஆட்கள் நடமாடிக்கிட்டே இருக்கும்போது மணி ஒரு 7 மணி கூட இருக்காதாம். இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தெருவிளக்கு இருக்குமாம். அந்த லைட்டும் எரிஞ்சுக்கிட்டா இருக்கு. அவ்வளோ கொஞ்சம் ஓரளவுக்கு வெளிச்சமா இருக்கிற அவ்வளோ நேரத்திலேயே இவங்க திரும்பி பார்த்திருக்காங்க. அந்த நாத்தம் எங்க அடிக்குதுன்னு திரும்பி பார்த்தா அங்க இந்த லைட் எரியுது பாத்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் தள்ளி அந்த கம்பத்துக்கு பின்னாடி அப்படியே இவங்க முன்னாடி நாள் பார்த்த அதே உருவங்க அங்க அப்படியே காத்துல பறந்தபடி மெதுவா வந்துகிட்டே இருக்கிற மாதிரி, மெதுவா நகர்ந்து வர்ற மாதிரி இந்த சிவா மற்றும் ரெண்டு ஃப்ரெண்டும் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க ரெண்டு பேரும் அதே இடத்துல கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கத்திக்கிட்டே அவங்களோட வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கத்திக்கிட்டு ஓடுறத பார்த்து இன்னும் நிறைய பேர் அங்க உட்கார்ந்து இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இவனுங்களுக்கு என்னடா ஆச்சு, நல்லாவே உட்கார்ந்துருந்தானுங்க, திடீர்னு ஓடுறாங்க, ஒருவேளை பிராங்க் பண்றானுங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்கங்க. ஆனா இவங்க யாருக்குமே அந்த உருவம் கண்ணுக்கு தெரியவே இல்லையா. எதுவா இருந்தாலும் அவனுங்க நாளைக்கு வரட்டும், நம்ம அவனுங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வேகமா அவங்களோட வீட்டுக்கு ஓடுனாங்க இல்லையா, சிவா அவங்களோட வீட்டுக்கும் ஃப்ரெண்டு அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாருங்க. போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு படுத்தும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லபடியா இவங்களும் நேரமாவே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. மணி ஒரு 1 மணி இருக்குமாம். அவ்வளோ நேரத்துக்கு இந்த சிவா என்ன பண்றாருன்னா எழுந்து பாத்ரூம் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவா மெதுவா எழுந்திருக்காருங்க. எழுந்தவர் நேரா அவங்களோட வீட்டுக்கு வெளியே தான் பாத்ரூம் இருக்காம். அங்க போயிட்டு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்திருக்காருங்க. வந்த நபர் அந்த தெருவுல என்ன நினைச்சாரோ தெரியலங்க, சுத்தி சுத்தி அந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த தெருவோட கடைசியும் அந்த தெருவோட கடைசியும் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளேயும் வர்றாருங்க.
ஃபர்ஸ்ட் அந்த படியில ஏறினதுமே அந்த சிவாவுக்கு வித்தியாசமான ஒரு சத்தம். அது என்ன சத்தம்னா, முன்னாடி ஒரு நாள் அங்க ஒரு அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஒரு சத்தம் கேட்டுச்சு பாத்தீங்களா, அதே மாதிரியான நிறைய பேர் உட்கார்ந்து அழுதா எப்படி கேட்கும் அந்த மாதிரி ஒரு அழுகுரல் கேட்டுட்டே இருந்திருக்குங்க. பயங்கரமான சத்தமா இந்த சிவாக்கு கேட்டுட்டே இருந்திருக்கு. என்னடா இது, இவ்வளோ நேரம் வரைக்கும் அமைதியா இருந்த ஊர்ல திடீர்னு எங்கடா இவ்வளவு சத்தம் கேக்குது, மக்கள் எல்லாம் தூங்கிட்டு தானே இருக்காங்க, நம்ம இப்போதானே பார்த்தோம்னு சிவாக்கு பயம், உள்ளுக்குள்ள நடுக்கமே எடுத்துருச்சுங்க. மெதுவா திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அப்படியே கருப்பு கருப்பா ஒரு 2-3 உருவங்கள் தெரியுற மாதிரி அப்படியே காத்துல மிதந்துட்டே நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த உருவம் பார்க்கவே ரொம்ப விகாரமா ரொம்பவே பயமா இருந்திருக்கு. அத பார்த்த சிவா அதே இடத்துல கத்திக்கிட்டே மயக்கம் போட்டு கீழேயும் விழுந்துட்டாராங்க. இந்த நபர் கத்துன அந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்களோட அப்பா அம்மா 2 பேரும் உள்ள படுத்திருந்தாங்களே, அவங்களும் வெளியே வந்து பார்த்திருக்காங்க. பார்த்தா சிவா அங்க வாசப்படியிலே விழுந்திருக்காருங்க. விழுந்த நபருக்கு தலையில கொஞ்சம் அடியும் பட்டிருக்கு. அதனாலேயே அவங்க அப்பா அம்மா 2 பேரும் சிவாவை மயக்கத்துல இருந்து எழுப்பி அந்த காயத்துக்கு மருந்தும் போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா மயக்கத்துல இருந்து மெதுவா எழுந்ததுக்கு அப்புறம் உள்ள கூட்டிட்டு போய் படுக்கவும் வச்சிருந்திருக்காங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி இந்நேரத்துல அங்க போயிட்டு என்னத்த பார்த்தா, எதுக்கு கத்துன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவா எந்த ஒரு பதிலுமே சொல்லல, அமைதியாவே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இவரு 2 நாள் வரைக்கும் நார்மலா இருந்திருக்காருங்க. 3வது நாள் அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றாருங்க. வந்து இந்த சிவா அப்படின்றவரை பார்க்கலான்னு வந்திருக்காருங்க. சிவா வந்து நார்மலா கட்டில் மேல அவங்களோட ரூம்ல படுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த நபர்கிட்ட பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு என்னடா சிவா என்ன பண்ற அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது சிவா பலார்னு அவங்களோட ஃப்ரெண்ட அரைஞ்சிருக்காருங்க. அரைஞ்சதும் அந்த நபருக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. என்ன எதுக்குடா அடிக்கிற, எதுக்குடா அடிக்கிறன்னு அந்த ஃப்ரெண்டுக்கும் சிவாக்கும் சண்டையும் வந்திருக்குங்க. அந்த சண்டையில இந்த சிவா வந்து அவரு யாரோ ஒரு நபர் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. நான் எவ்வளவு தூரம் அழுதேன், என்னை ஏன்டா அங்கேயே விட்டுட்டு வந்தீங்க, ஏன்டா என்னை அங்கேயே விட்டுட்டு வந்தீங்கன்னு இப்படியும் சொல்லி அந்த சிவா வந்து ஃப்ரெண்டு கிட்ட சண்டையும் போட்டிருக்காரு. நான் எப்படா உன்னை விட்டுட்டு வந்தேன், நீ எங்கடா அழுத, என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்னடா பேசுற அப்படின்னு இந்த ஃப்ரெண்டும் அவரை திட்டிட்டு இனிமே நான் உன்னை பார்க்க வரவே மாட்டேன்டான்னு வீட்டை விட்டு வெளியவும் போயிருக்காரு. அப்பவும் இந்த சிவாவோட ஃப்ரெண்டுக்கு புரியவே இல்லைங்க அவருக்கு என்ன நடக்குது அப்படின்றது. அந்த ஆன்மா வந்து அவர் கீழே மயக்கம் போட்டு விழுந்தாரு பாத்தீங்களா, அப்பவே அவரை வந்து பிடிச்சிருச்சு போலங்க. அந்த ஆன்மா தான் இந்த ஃப்ரெண்டை அடிச்சது. அடுத்தது ஃப்ரெண்டும் வீட்டுக்கு கோவமா போயிட்டாருங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டயும் இந்த மாதிரிதான் இவ பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க நாளைக்கு சேர்ந்துக்குவாங்கன்னு பெருசுபடுத்தலைங்க. அன்னைக்கு நைட்டு இந்த சிவா, அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா அப்பா, அதுக்கப்புறம் சிவாவுக்கு ஒரு தங்கச்சி, இவங்க 3 பேரும் ஹால்ல படுத்திருக்காங்க. சிவா மட்டும்தான் இவங்களோட ரூம்ல படுத்திருந்திருக்காரு. நல்லாவே படுத்துக்கிட்டே இருந்த அந்த நபர் திடீர்னு மணி ஒரு 12 மணிதான் இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு எழுந்தவர் நேரா அவங்களோட அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் நடுவுல அவங்களோட தங்கச்சி இப்படி படுத்துட்டு இருக்கும்போது அவங்களோட தங்கச்சியோட கால் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு இருந்தாராங்க. இத அவரு சொல்லும் போதே நான் அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டேன் சிஸ்டர், ஆனா இந்த மாதிரிதான் நடந்துச்சுன்னு சொன்னாங்கன்னு சிவா சொல்லியிருக்காருங்க. அப்படியே கால் பக்கத்துல உட்கார்ந்த நபர் அவங்களோட தங்கச்சியோட காலை தொட்டிருக்காருங்க. டக்குன்னு அவங்களோட தங்கச்சி மேல கை வச்சதுமே முழிச்சிருக்காங்க. முழிச்சு பார்த்தா தன்னோட அண்ணன் தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ணனா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயங்கரமா கத்தி சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே முழிச்சிட்டாங்க. சிவாவையும் திட்டிருக்காங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி திட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவா எதுவுமே தெரியாதது போல நார்மலா எழுந்து போய் அவரோட கட்டில படுத்துக்கிட்டார். ஆனா போகும்போதும் அவங்களோட தங்கச்சியை முறைச்சு பார்த்தபடியே தாங்க போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. அவங்க தங்கச்சிக்கு தூக்கமே வரல. நல்ல போர்வை இழுத்து போத்திட்டு அதுக்கப்புறமா படுத்திருந்திருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நாள் விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சிவா மட்டும்தான் அவங்களோட ரூம்லயே இருந்திருக்காரு. இவரும் காலேஜ் போறவர் தாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா காலேஜ் போகாமலே வீட்லயே தான் இருந்திருக்காரு. அது அவங்க அப்பா அம்மாவுக்கும் என்ன காரணம் என்னன்றது சரியா சொல்லவும் இல்லை. சரி பையன் எப்ப காலேஜ் போறானோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் திட்டி திட்டி பார்த்திருக்காங்க, போகல. சரின்னு விட்டுட்டாங்க. அடுத்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்களோட வேலையை பாக்கிறதுக்காக அன்னைக்கான வேலைக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. சிவா மட்டும்தான் இருந்திருக்காரு வீட்டுல. அன்னைக்கு ஈவினிங் அவங்களோட தங்கச்சியும் வீட்டுக்குள்ள வராங்கங்க ஸ்கூல் முடிச்சுட்டு. அவங்க தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் சிவாவும் நல்லபடியா தாங்க பேசிட்டு இருந்திருக்காரு, நல்லா தான் இருந்திருக்காரு. ஆனா அவங்களோட தங்கச்சி பேகெல்லாம் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன்ல போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரிட்டன் வெளியே வர வரைக்கும் நல்லா தாங்க பேசிட்டு இருந்திருக்காரு சிவா அப்படின்றவர். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வரும்போது மறுபடியும் அவங்க தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரி இவர் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அத பார்த்து அவங்க தங்கச்சி ஓங்கி அரைஞ்சிருக்காங்க. அரைஞ்சதுக்கு அப்புறமா தான் சிவாவுக்கு சுய நினைவே வந்த மாதிரி இருந்திருக்குங்க. அடுத்தது அவருக்கு என்ன நடந்துச்சுன்றதே தெரியவே இல்லை. அவங்களோட தங்கச்சிட்ட மறுபடியும் நார்மலா பேசலாம்னு ட்ரை பண்ணா கூட அவங்க தங்கச்சி பேசவே இல்லைங்க. என்ன காரணம், இவ ஏன் பேசாம போறா அப்படின்னு இவருக்கும் ஒண்ணும் புரியல. இப்படியே ஒரு வாரம் வரைக்கும் அவங்க தங்கச்சி கிட்ட இவரு தப்பா நடக்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க தங்கச்சி ஒரு கட்டத்துல அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்கிட்டே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களுமே தன்னோட பையன் அப்படி கிடையாது, இவ்வளவு வருஷம் தங்கச்சி அண்ணன் அப்படின்னா ரொம்ப பாசமான ரெண்டு பேரும் இருந்திருக்காங்களே, அண்ணன் தங்கச்சி ரொம்ப பாசமானவங்களா இருந்திருக்காங்களே, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு அவங்களும் நம்பிக்கை வச்சிருந்திருக்காங்க. ஆனா இவங்களே நம்பும்படியா அவங்க தங்கச்சி அழுதுகிட்டே சொன்ன காரணத்தினால இவனை கூப்பிட்டு அந்த சிவாவை கூப்பிட்டு திட்டிருக்காங்க. திட்டினதுக்கு அப்புறமா அவருக்கும் ஒண்ணும் புரியலைங்க, எதுக்காக நம்மள திட்டுறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் இவங்களோட ஊர்லயே ஒரு முனியப்பன் கோவில் இருந்திருக்குங்க. அந்த கோவிலுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட குடும்பத்தோட அங்க போயிருக்காங்க. சிவா, அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி, அப்பா அம்மா 4 பேருமே போயிருக்காங்கங்க. போனதுக்கு அப்புறம் அங்க முனியப்பன் கோவிலோட அந்த வாசப்படியை மிதிக்கும் போது சிவாவுக்கு அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு 2-3 அடி வந்து பின்னாடி தள்ளி போயிருந்திருக்காங்க. இந்த விஷயத்த அங்க உள்ள நபர்கள் எல்லாருமே பார்த்துருந்துருக்காங்க, இன்க்ளூடிங் அவங்க அப்பா அம்மா 2 பேருமே பார்த்திருக்காங்க.
அடுத்தது உள்ள வாடா உள்ள வாடான்னு இவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. ஆனா இவரால அந்த படியை கூட மிதிக்க முடியலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமா ஷாக் அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பூசாரி அவன் வரமாட்டான், அவன் உள்ள வரமாட்டான், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரியும் வெளியே வந்திருக்காருங்க. வந்ததுக்கு அப்புறம் அப்படியே சிவா நடுங்கிக்கிட்டே முட்டி போட்டுட்டு உட்கார்ந்துட்டாராங்க. இந்த பூசாரிய பார்த்ததுமே அவரும் வந்துட்டு திருநீரை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இவரோட பாக்கெட்டுக்குள்ள ஒரு எலுமிச்சை பழத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிருந்திருக்காங்க. போயிட்டு பூஜை எல்லாம் நல்லபடியா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டம் களையறதுக்குள்ளயுமே இந்த சிவா ஆங்காரமா பயங்கர கோபத்தோட கத்தனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கத்திருக்காருங்க. ரொம்ப ஆவேசமா இருந்திருக்காரு. அடுத்தது இந்த சிவா வந்து என்ன வெளியே விடுறியா இல்லையாடா, இதை எடுக்கிறியா இல்லையாடான்னு அந்த பூசாரியே வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது இவருக்கு என்ன நடக்குதுன்றதை அந்த பூசாரி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பேயை ஓட்டுறதுக்கான அந்த பூஜை எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சிவா கிட்டையும் வந்திருக்காங்க. வந்து நீ யாரு என்ன அந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாம் கேட்பாங்களே, எல்லாமே கேட்டு முடிச்சுட்டு எப்படி பிடிச்சேன்னு சொல்லும் போதுதான் இந்த சிவா வந்துட்டு அன்னைக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்தாரு பாத்தீங்களா, அப்பவே நான் பிடிச்சிட்டேன், இவங்களோட தங்கச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இவளை அடையணும் அப்படின்றதுக்காக தான் நான் ரொம்பவே ட்ரை பண்ணேன், ஆனா முடியல அப்படின்ற விஷயத்தையும் சிவாவோட வாயாலே சொல்லியிருக்காங்க. அப்பதான் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்குமே புரிஞ்சிருக்குங்க, தன்னோட பையனோட உடம்புல இருந்த ஆன்மாதான் இவ்வளவு வேலையும் செஞ்சிருக்கு அப்படின்னு. அவங்களோட தங்கச்சியும் சரி ஓகே அண்ணன் பண்ணல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்காங்க. சரின்னு அந்த பேயெல்லாம் ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சிவா கொஞ்சம் நார்மல் நிலைமைக்கு வந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா சிவாவை நார்மல் நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் சிவாவை எழுந்து கோவிலுக்குள்ளேயும் வர சொல்லியிருக்காங்க. சிவாவும் எழுந்து கோவிலுக்குள்ள போயிட்டு சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சு மறுபடியும் வெளியே வந்திருக்காரு. ஆனா சிவாவுக்கு ரொம்பவே உடம்பு டயர்டா இருந்திருக்குங்க. மயக்கம் வர மாதிரியும் என்னென்னமோ பண்ற மாதிரியும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பூசாரி வந்து அந்த தீர்த்தத்தை மூஞ்சில தெளிச்சு அதுக்கப்புறம் திருநீர் வச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்திருக்காரு. ஆனா ரொம்பவும் அந்த டயர்டு இருந்துட்டு தான் இருந்திருக்கு. அடுத்தது அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் சிவா நார்மலா எப்பவும் போல அந்த உடம்பு வலி இல்லாம டயர்டு இல்லாம நல்லபடியா இருந்திருக்காரு. அடுத்தது இந்த பூசாரி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிதாங்க விட்டுருக்காங்க, இந்த பையனை இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் பூஜை செய்யும் போது கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது டெய்லி கூட வர வேண்டாம், ஆனா 15 நாளைக்கு ஒரு தடவை 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த பையனை இந்த கோவிலுக்கு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முக்கியமா அமாவாசை தினங்கள்ல இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு பூஜை நடந்திருக்கு. அப்பவும் சிவா போயிருக்காரு. அப்போ வந்து நார்மலா இருந்திருக்காரு. அந்த கோயிலுக்குள்ள போனதும் நேரா அந்த சாமி பக்கத்துல போயிட்டாராங்க. ஆனா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிவாவுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத காரணத்தினால இவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க அந்த 15 நாளைக்கு ஒரு தடவை வர சொன்னாங்க இல்லையா, அதனால இந்த சிவாவால முடியலன்னாலும் நம்ம போயிட்டு வரலாம்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் போய்கிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த சிவா அப்படின்றவரும் மாசத்துல ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாராங்க. இந்த நிகழ்வை நமக்கு சிவா அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.